ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் பிறந்திருக்கு இல்லையா? இந்த டிசம்பர்ல ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், மேலும் வரக்கூடிய நாட்களானது உங்களுக்கு வளமாக மாறுறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், எளிமையாக நீங்கள் செய்து பயன்பெறக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை கண்டிப்பா யாராலையும் யூகித்து கூட பார்க்க முடியாது. அப்படி யாராலையும் யூகிக்க முடியாத விஷயங்களை கூட ஒருவரால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது இந்த ஜோதிடம் தாங்க. இந்த ஜோதிடம் நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தே வந்து இருக்கு அப்படின்னு சொல்லணும். நவ கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் கிடையாது. அப்படிப்பட்ட ஜோதிடத்துல உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அது துளாராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி தான் முழுமையா பார்க்க போறோம். நம்ம பதிவுல பார்த்துட்டு இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். இதை தாண்டி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வித்தியாசப்படும். அப்படி ஒருவேளை நீங்கள் முழுமையாக உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்க கூட கவலைப்பட தேவையில்ல. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க துளாராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். துளாராசி ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி, அதுவும் சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய ராசி. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா குருவுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய சுபகிரகம். சுக்கிர பகவானும் நிறைய நல்லது தான் செய்வார். ஸோ ஒருவர் பொருளாதார ரீதியாக பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரன் வந்து நல்லா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து நல்லா சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, நன்மதிப்பு, காதல் இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால தான் சுக்கிரதசை நடக்கும் பொழுது ஒருவர் வந்து தனியாகவே தெரியுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில், அவங்களுடைய நடந்துக்கக்கூடிய விஷயங்களில், இப்படி எல்லாத்துலேயுமே வந்து மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. இப்படிப்பட்ட சுக்கிர பகவானையே நீங்கள் ராசி அதிபதியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதிர்ஷ்டத்தை நீங்கள் கூடயே தான் வச்சுருக்கீங்க. ஆனால் அது அப்பப்போ செயல்படும், அப்பப்போ வந்து அமைதியாயிடுது. அந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு காலமாகவே சரியான ஒரு கிரக அமைப்புகள் இல்லாதனால பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை, கடனுக்கு மேலே கடன், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் துளாராசி நேயர்கள் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இனி அந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஏன்னா இந்த டிசம்பர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடித்தளம். பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப வளமாக மாற்றி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போது இந்த டிசம்பரில் என்னென்ன கிரக நிலைகள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களை யாராவது துளாராசி நேயர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். ஏன்னா நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதோடு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் யாருக்கெல்லாம் துளாராசியானது இருக்கோ அவங்களுக்கும் இந்த பதிவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் துளாராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை தொட்டாலுமே உங்களுக்கு யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக கிரக நிலைகள், தொழில், வேலை, நிதி நிலைமை, ஆரோக்கியம், பரிகாரங்கள் இது எல்லாமே ஒரு மாதத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு என்னென்ன கிரகநிலைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். அந்த கிரகநிலைகளுக்கு ஏற்ப நடக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு சில முரண்பாடுகளானதும் தவறுகளானதும் ஏற்படலாம். அதுக்காக தான் நம்ம பரிகாரங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த பரிகாரங்கள் எல்லாமே ரொம்பவே எளிமையான முறையில் செய்யக்கூடிய வகையில் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். அப்படின்றதுனால எப்போதுமே பரிகாரங்களை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதையும் நீங்கள் செய்து பாருங்கள், இன்னும் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். துளாராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பரில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு வந்து சூரியன் பயிற்சி ஆயிடுவார். துளாராசியில் மூணாவது வீட்டில் தான் இந்த பயிற்சியானது நடக்குது. அதனோடு டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் பயிற்சி ஆயிடுவார். துளாராசியில் மூணாவது வீட்டில் தான் இந்த பயிற்சியும் நடக்குது. டிசம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு துளாராசிக்கு ரெண்டாவது வீட்டில் புதன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைந்திருப்பார். இருபதாம் தேதிக்கு அப்புறமா மூன்றாவது வீட்டில், அதாவது தனுசு ராசிக்கு வந்து மாறுறாரு. குரு பார்த்தீங்கன்னா வக்கர நிலையில தான் இருக்க போறாரு. ஸோ தன்னுடைய அதிர்ஷ்ட வீடான நான்காவது வீட்டில் நுழைய போறாரு. இதனுடைய அடிப்படையில் இந்த டிசம்பர் துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்ல சாதகமாக இருக்க போகுது. அதாவது துளாராசி நேயர்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கும், கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஆனாலுமே அதிர்ஷ்டம் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்காது. எதை தொட்டாலுமே அதில் வந்து சிக்கல், பிரச்சனை, குறிப்பாக நிதி ரீதியான பிரச்சனைகளை நிறைய பார்த்துருப்பாங்க. கடனுக்கு மேலே கடன், வட்டிக்கு மேலே வட்டி அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கும். இந்த வாழ்க்கையில தான் நீங்கள் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மாற்றமும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஏன்னா இப்போ தான் உங்களுடைய திறமைகளும் கடினமான உழைப்புகளும் மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய வகையில் இருக்கும், மற்றவர்களுடைய கவனத்துக்கு வந்து போகும். இப்படி ஒரு மனிதர் இருக்கிறாரு அப்படின்றதே இப்போ தான் தெரிஞ்சுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளானது உங்களுக்கு ஏற்பட போகுது. இது எல்லாமே இந்த டிசம்பரில் நடக்கும். அதுவும் டிசம்பர் முதல் ரெண்டு வாரம் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் இருந்தாலுமே கூட மூன்றாவது மற்றும் கடைசி வாரமாக இருக்கக்கூடிய டிசம்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த டைமில் தான் உங்களுடைய முயற்சிகளுக்கான பலன்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க.
தொடக்கத்தில் சின்ன சின்ன தடைகள் வரதான் செய்யும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அந்த தடைகளை எல்லாம் நீங்கள் பெருசு பண்ணிக்காதீங்க. அடுத்தடுத்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. அதாவது தொடர் முயற்சி உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். இதை வந்து மறந்துடாதீங்க. அதே போல் நிதி நிலைமை வந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நிதி நிலைமையை வந்து நீங்கள் பலப்படுத்திக்கணும். உங்கள் கையில் வந்து எப்போதுமே காசு பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு நிலைக்கு வந்து வந்து உங்களுடைய நிலையை வந்து உங்களுடைய அதிகாரத்தை வந்து தக்க வச்சுக்கோங்க. அப்போது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். இதில் ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு இந்த டிசம்பரில் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் நிதி விஷயத்தில் கவனமாக தான் இருக்கணும். மாத வருமானம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்கும். நீங்கள் சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுற நிலைமைக்கெல்லாம் வந்து இல்லை. பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கெல்லாம் பாக்கியம் கிடைக்கும். அதாவது இந்த டிசம்பர் தான் உங்களுக்கு ஒரு பேசிக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், அடுத்த வருடம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் முழுமையாக வந்து அடைக்கப்படும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சுபகாரியங்கள் நிறைய செய்வீங்க, அதுக்கான செலவுகள் இருக்குது. உங்கள் வீட்லேயுமே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் தொழில் பாக்கியம் நல்லாவே இருக்குது. உங்கள் ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. புதுசாக தொழில் தொடங்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். வெளிநாடு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் நிறைய ஒப்பந்தங்கள்லாம் கூடி வரும். ஸோ உங்கள் கூட வந்து கான்ட்ராக்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து முன் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒப்பந்த அடிப்படையில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். எல்லாமே உங்களால் சூப்பராக செய்ய முடியும். அதற்கான உழைப்பும் முயற்சியும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. அடுத்ததாக கல்வியும் ஆரோக்கியமும் கண்டிப்பாக இது ஒவ்வொருத்தருக்குமே முக்கியமானது. அதுலேயும் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் மட்டும்தான், நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், நீங்கள் பார்க்கக்கூடிய பொருளாதார விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம் முதல்ல நல்லா இருக்கணும். ஆரோக்கியத்தில் எப்போதுமே வந்து கவனம் எடுத்துக்கோங்க. வாழ்க்கை துணையோடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்கள் தான் பார்த்தாகணும். ஸோ உங்களையும் நீங்கள் தான் பார்த்துக்கிட்டாகணும். அதனால் எல்லாருடைய ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறது கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்குது. ஸோ ஒரு சில பிரச்சனைகள் ஆனது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க. பெருசாக பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. அதனால் அதை நினச்சிலாம் பயப்பட தேவையில்ல. சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நம்ம சமாளிக்கணும் இல்லையா? அதனால் ஆரோக்கியத்தில் எப்போதும் கவனம் எடுத்துக்கோங்க. உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருங்க. நல்ல மாற்றங்களை கொண்டு வாங்க. நல்ல இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக வந்து கடினமாக வந்து உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வும் எடுத்துக்கணும். ஸோ ஏன்னா ஓய்வும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது உடனே வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் தான் வந்து முதல்ல வந்து தன்னுடைய எஃபெக்டை வந்து காட்டும். ஸோ நல்லா பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் கல்வி தொடர்பான விஷயங்களுக்கும் துளாராசியுடைய மாணவர்கள் எல்லாருமே நல்லா படிக்கணும். கவனமாக எடுத்து படிங்க, கடினமாக உழைங்க. அப்போ தான் நீங்கள் உங்களுடைய இலக்கை வந்து அடைய முடியும். குடும்ப விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் டிசம்பரில் குடும்பத்தினுடைய ஒற்றுமை மேலோங்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக துளாராசி நேயர்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு இருக்குது. ஸோ பல வழிகளில் உங்களுக்கு அவங்களுடைய ஆதரவு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய துளாராசி நேயர்கள் எல்லாருக்குமே வந்து கவலைப்படாதீங்க. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த டைமில் திருமணம் முடிவாகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எப்போதுமே வந்து முயற்சியை கைவிடாமல் இருக்கணும். அதே நேரம் தாய் வழி சொந்தங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா அவங்களால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களை எந்த வகையிலையுமே வந்து பாதிப்படையாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எளிமையாக வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்குது, அதையும் வந்து செய்யுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பரிகாரங்களை நம்ம செய்யறதுனால நல்ல விஷயங்களானது நடக்கும். துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரதோஷத்தையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. பிரதோஷ நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக சிவனாலயத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. சிவபெருமான வழிபாடுகள் செய்யறது உங்களுக்கு அவ்வளவு நல்லது. ஸோ கடன் பிரச்சனையால் இருக்கக்கூடியவங்களாம் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் போயிட்டு வாங்க. எம்பெருமான் ஈசனை மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் காணாமல் போகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களால் முடிந்த அன்னதான உதவிகளை செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு வந்து உணவு கொடுங்க. முடியாதவங்களை வந்து பார்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லது நடக்குங்க. துர்க்கை அம்மன், விநாயகர், பெருமாள் இந்த கடவுள்களை எல்லாம் நீங்கள் இந்த டைமில் வழிபாடுகள் செய்யலாம். இவங்கள யாராவது ஒருத்தரையாவது நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.